மந்திராலயம் சார்பாக பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான வாசினி மற்றும் மயான காளி மந்திராலயத்திலிருந்து இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த இயந்திர சூட்சமங்கள் அரசு வேலை கிடைக்கவும், வாரிசு அடிப்படையில் வேலை கிடைக்கவும், தனியார் நிறுவனங்களில் வேலை கிடைக்கவும், வியாபாரங்கள் தொடர்ந்து நடக்கவும், பண வசதி பொருளாதார வசதிக்காக எடுக்கப்பட்டுள்ள செ தாந்திரிக முறை இது. கிட்டத்தட்ட இது ஒன்றுக்கு ஒன்று அளவில் உள்ள பெரிய எந்திரம். இது நான்கு திக்குகளிலும் அரசு வேலை கிடைப்பதற்கான எந்திரமும், நடுவிலே அனைத்து விதமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான ஒரு எந்திரமும், தன தானிய விஷயத்திற்கான குடுவையும், இந்த குடுவை பாருங்கள், இந்த குடுவையும், மேலதிகாரி உயரதிகாரி சர்வ ஜனம் அனைத்திற்கும் சர்வ ஜ ஜனத்திற்கான மைமுறைகளையும் வழங்கியிருக்கிறோம். வசிய விபூதி வசிய விபூதி வழங்கியிருக்கிறோம். தாயத்து அந்த குடும்பத்திற்கான கணவன் மனைவிக்கான தாயத்து வழங்கியிருக்கிறோம். ஆக இப்பேற்பட்ட சூட்சுமத்தை நீங்கள் பயன்படுத்தி வாழ்விலே மிகப்பெரிய சிறந்த நன்மை அடையலாம். இதற்கு முன்பாக செய்ய வேண்டியது, வீட்டிலே வந்து பஞ்சகவியம் தெளித்து சுத்தபத்தமாக இருந்து ஒரு பதிவிரதை போல் பக்தியாக இல்லமும் உள்ளமும் சுத்தப்படுத்தி என்னிடத்திலே வந்தீர்களானால் உங்களுடைய கர்மாவின் பலன் அறிந்து அதற்கு பிறகு உங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கிறதா இல்லையா என ஆராய்ந்து, இல்லை என்றால் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சூட்சுமத்து பரிகாரமும், இருந்தால் அதற்கு சாதகமான பரிகாரமும் செய்து உங்களை வாழ வைப்பேன். இப்பேற்பட்ட தாந்திரிக பிரயோக முறைகளை செய்து எண்ணற்ற மக்கள் அதை பயனடைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே சுரேஷ் பாபு என்று பாம்பே கல்யாணியிலிருந்து வந்த அன்பருக்காக வேண்டி பாம்பேயிலிருந்து வந்தார் நேற்று அமாவாசை நாளில் அவருக்காக செய்யப்பட்ட தாந்திரிக பிரயோக முறை இது. வாரிசு அடிப்படையில் வழங்க இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு கிடைப்பதற்காகவும், வியாபாரங்கள் நடப்பதற்காகவும், தொழில் நிரந்தரமாக இருக்கிறதுக்காகவும் செய்யப்பட்ட சூட்சும முறைகள் பார்த்துக்கங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. எம்மை தொடர்பு கொண்டு அசகர்ம பிரயோகங்கள், வேலை, வேலை இல்லாதது, பதவி உயர்வுகள், வியாபார விஷயம், குழந்தை விஷயம், குழந்தைகள் இல்லாமை, கரு பிரச்சனை மற்றும் கணவன் மனைவி, காதலன் காதலர்கள், அண்ணன் தம்பி பங்காளி பிரச்சனைகள், வம்பு வழக்கு, விவாகரத்து, மீண்டும் அனைத்து விதமான அனைத்து விதமான விஷயத்திற்கும் நாங்கள் செய்து தருகிறோம். தொடர்பு கொள்ளவும். நம்பிக்கையுடன் வந்தால் மட்டுமே நலமாகும். பணம் கொடுத்து எதையும் வாங்க முடியாது. மனதும் இறைவனுடைய அன்பும் இருந்தால் மட்டுமே சாதிக்க முடியும். வாழ்க வளமுடன். சிவாய நம.